சங்கீதம் அறுபத்தி ஆறு பூமியின் குடிகளே நீங்கள் எல்லாரும் தேவனுக்கு முன்பாக கெம்பீரமாய் பாடுங்கள் அவர் நாமத்தின் மகத்துவத்தை கீர்த்தனம் பண்ணி அவருடைய துதியின் மகிமையை கொண்டாடுங்கள் தேவனை நோக்கி உமது கிரியைகளில் எவ்வளவு இருக்கிறீர் உமது மகத்துவமான வல்லமையின் நிமித்தம் உம்முடைய சத்துருக்கள் உமக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள் பூமியின் மீதெங்கும் உம்மை பணிந்து கொண்டு உம்மை துதித்து பாடுவார்கள் அவர்கள் உம்முடைய நாமத்தை துதித்து பாடுவார்கள் என்று சொல்லுங்கள் தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள் அவர் மனுபுத்திரரிடத்தில் நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவர் கடலை உலர்ந்த தரையாக மாற்றினார் ஆற்றை கால்நடையாய் கடந்தார்கள் அங்கே அவரில் கலிகூர்ந்தோம் அவர் தம்முடைய வல்லமையினால் என்றென்றைக்கும் அரசாளுகிறார் அவருடைய கண்கள் ஜாதிகள் மேல் நோக்கமாயிருக்கிறது துரோகிகள் தங்களை உயர்த்தாதிருப்பார்களாக ஜனங்களே நம்முடைய தேவனை சோஸ்தரித்து அவரை துதிக்கும் சத்தத்தை கேட்க பண்ணுங்கள் அவர் நம்முடைய கால்களை தள்ளாட ஒட்டாமல் நம்முடைய ஆத்மா அவை உயிரோடே வைக்கிறார் தேவனே எங்களை சோதித்தீர் வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர் எங்களை வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வர்த்தமான பாரத்தை ஏற்றினீர் மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர் தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம் செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் சர்வாங்க தகன பலிகளோடு உமது ஆலயத்திற்குள் பிரவேசிப்பேன் என் இக்கட்டில் நான் என் உதடுகளை திறந்து என் வாயினால் சொல்லிய என் பொருத்தனைகளை உமக்கு செலுத்துவேன் ஆட்டு கடாக்களின் நினப்பு கையுடனே கொழுமையான அவைகளை உமக்கு தகன பலியாக இடுவேன் காளைகளையும் செம்மறையாட்டுக் கடாக்களையும் உமக்கு பலியிடுவேன் தேவனுக்கு பயந்தவர்களே நீங்கள் எல்லாரும் வந்து கேளுங்கள் அவர் என் ஆத்மாவுக்கு செய்ததை சொல்லுவேன் அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன் என் நாவினால் அவர் புகழப்பட்டார் என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் யாண்டவர் எனக்கு செவிகொடார் மெய்யாய் தேவன் எனக்கு செவிகொடுத்தார் என் ஜபத்தின் சத்தத்தை கேட்டார் என் ஜபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விளக்காமலும் இருந்த தேவனுக்கு உண்டாவதாக